Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ பதிவேற்றினேன். தலைவரோட அந்த Padayappa பற்றிய அந்த சிறப்பு நேர்காணல் 36 நிமிட வீடியோ பார்த்து முடித்த கையோடு தான் வந்து அந்த வீடியோவை எடிட் பண்ணி பதிவேற்றினேன். ஆனால் தவறுதலாக இந்த இத்து போன தற்கூரியோட வீடியோவை வந்து அதற்கு பதில் பதிவேற்றிட்டேன். ஏன்னா நேற்று அவசரத்தில் வந்து அது பதிவேற்றுனது. காரணம் வந்து டைம் வேறு ஆகுது, 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த அவசரத்தில் ஒரு சின்ன தவறு நேர்ந்து விட்டது, அதற்காக பொறுத்து கொள்ளுங்கள். இப்போ அந்த வீடியோ வந்து பதிவேற்றிருக்கேன், பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். தாமதம் தான், என்ன பண்ணுறது பாருங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட நேற்றைய வீடியோவில் முக்கியமான ஒரு அம்சம், அதை வந்து நான் அந்த வீடியோவில் பேசலை, இன்னைக்கு பேசி அதை வெளியிடலாம் அப்படின்னு தான் வந்து அதை விட்டு வச்சேன். கடைசியில் பார்த்தா இரண்டையுமே இன்று ஒரே நாளில் போட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அது நம்முடைய தவறு தான். அது நண்பர் ஒருத்தர் அவர் கால் பண்ணி எனக்கு சொன்னார், சார் நீங்கள் பார்க்கலையா, அப்படி ஆயிடுச்சு அப்படின்னாரு. சரின்ட்டு உடனடியாக நிப்பாட்டிட்டு புதிதாக அதை வெளியிட்டிருக்கேன். இப்போது நேற்றைய Rajinikanth அவர்களுடைய அந்த பதிவில் முக்கியமான செய்தி என்னென்னா, இரண்டு, அதாவது அந்த நந்தினி அப்படிங்கிற கேரக்டருடைய பாதிப்பில் தான் நான் வந்து இந்த நீலாம்பரி கேரக்டரை உருவாக்கினேன். ஆனால் அதை பார்த்தவங்களுக்கு, இந்த படம் பார்த்தவங்களுக்கு அது ஏதோ ஜெயலலிதாவை சீண்டுவது போல ஒரு பார்வையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதனால் அது அவங்களுக்கு போட்டு காட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப தயங்கினாங்க. பட் எனக்கு வந்து அப்படி ஒன்றும் தோணலை. ஏன்னா நான் வந்து அந்த நினைப்பில் அந்த கேரக்டர் வைக்கல. நான் வச்சது பொன்னியின் செல்வனில் வந்த நந்தினி கேரக்டர், அதை மனசில் வச்சுருந்தா நான் பண்ணேன் அப்படின்னு வந்து அவர் அதில் சொல்லியிருப்பார். அதனால தான் பொன்னியின் செல்வன் மேடையில் கூட இந்த நந்தினி பாத்திரத்தை ரொம்ப சிலாகிச்சு பேசியிருப்பார் ரஜினி சார். அந்த பாதிப்பில் அந்த கதையை அவரே உருவாக்கின கதை. அதனால் அவங்களுக்கு போட்டு காட்டுறதுல என்ன இருக்குது, காட்டலாமே அப்படி தான் வந்து ரஜினி சொல்லியிருந்தார். அதே போல் ஜெயலலிதாவுக்கு தனியாக பிரிண்ட் கொடுத்து அவங்க வீட்டு தேட்டரில் அவங்க போட்டு பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குன்னு சொல்லுங்கன்ட்டு அவங்க கமெண்ட் அடிச்சதெல்லாம் நேற்று ரஜினி சார் பகிர்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இதை வைத்து அப்போது ஏகப்பட்ட அரசியல் ஓடுச்சு. ரஜினி வந்து ஏற்கனவே 96 எலெக்ஷனில் ஜெயலலிதா மீண்டும் முதல்வரானால் ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்னதுனால அந்த பிரச்சாரத்தை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டாங்க. இந்த படம் வந்த உடனே மீண்டும் இதற்கு அதை பொருத்திக்கிட்டாங்க. அதெல்லாம் இல்லைங்கிறத அந்த வீடியோவில் தெளிவுபடுத்தியிருந்தார். கூடவே ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை வந்து போகிற போக்கில் அவர் கொடுத்துட்டு போயிட்டார். ரஜினி சார் எப்பவுமே அப்படிதான். இந்த ஏர்போர்ட் சந்திப்புகள்லாம் அவர் சொல்கிற பல விஷயங்கள், பல செய்திகள் பெரிய பிளாக் பஸ், பெரிய பிரேக்கிங் நியூஸாக மாறுவதற்கான வாய்ப்பு கொண்டவை. அப்படித்தான் நேற்றைய வீடியோவிலையும் வந்து அவர் Padayappa இரண்டாம் பாகத்தை பற்றி அவர் பேசியிருந்தார்.
Padayappa படம் வந்து வந்த பிறகு ஒரு பேச்சு வந்து வந்தது. அது ரவிக்குமார், இயக்குனர் ரவிக்குமார் அவர்களும் வந்து சொல்லியிருந்தார். அது என்னன்னா, இந்த Padayappa வந்து கிட்டத்தட்ட 4:30 மணி நேர ஃபுட்டேஜ் வந்து அந்த படத்தில் இருந்தது. ரஜினி சாரே சொல்லியிருப்பார், 18,000 19,000 அடி கொண்ட ஒரு படமாக அது வந்து இருந்தது. எந்த காட்சியும் நீக்க முடியல, பேசாமல் வந்து 2 இடைவேளை விட்டு அப்படியே படத்தை ரிலீஸ் பண்ணலாமா அப்படி யோசித்தேன். இதை கேள்விப்பட்ட கமல் வந்து உடனே அந்த தப்பை மட்டும் பண்ணுறாதீங்க, நீங்கள் தயவு செஞ்சு படத்தை 15,000 அடிக்குள்ளே குறைங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி, அதன் பிறகு தான் பார்த்து பார்த்து அதை எடிட் பண்ணி 15,000 அடியாக குறைச்சி ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு வந்து ரஜினி சார் சொன்னார் இல்லையா. இதில் இந்த 1.5 மணி நேர ஃபுட்டேஜஸ் Padayappa விலிருந்து எடிட் செய்யப்பட்ட 1.5 மணி நேர காட்சிகளின் தொகுப்பு இன்னும் இருக்கு அப்படின்னா, அதை வச்சுக்கிட்டு வந்து இரண்டாம் பாகத்தை உருவாக்கலான்ற திட்டம் இருக்குன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு KS Ravikumar அவர்கள் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார். அது பல நிருபர்கள், இந்த மாதிரி யூடியூபர்ஸு அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியாகவே பல இடங்கள்ல முன் வச்சிருக்காங்க. நீங்கள் பல பழைய வீடியோக்களில் பார்க்கலாம். அப்போல்லாம் KS Ravikumar வந்து எங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது முதல்ல, அதை மட்டும் தனியாக கூட ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தது. ஆனால் ரஜினி சார் வந்து அதை வேண்டான்னு சொல்லிட்டாரு, அவருக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்ட்டு வந்து அதை பதிவு பண்ணியிருந்தார். அப்புறம் ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து தேனிக்கண்ணன், உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ரஜினி சார் வீட்டுக்கு ஒரு பேட்டிக்காக வந்து அவரது பத்திரிகை முதலாளியோடு அவர் போயிருந்தப்போ இந்த Padayappa 2 பற்றி பேசியிருக்காங்க. அப்போ ரஜினி சார் ஆர்வத்தோடு வந்து அதை கேட்டிருக்கார். நீங்கள் வந்து ரெண்டாம் பாகம் எடுத்தால் நல்லா இருக்கும் சார்னு சொல்லும்போது ரஜினி சார் வந்து அதை ஆர்வத்தோடு வந்து கேட்டுக்கிட்டு, அப்படியா நல்லா இருக்குன்னு நம்புறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் சொல்லுகிற இந்த மாதிரி ஐடியா சொல்கிறாங்கல்ல, அப்படி சொல்லும்போது ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டுப்பார். அவர் செயல்படுத்துறதெல்லாம் அவருடைய கையில தான். ஆனால் அந்த தகவல் யார்கிட்ட இருந்து வந்தாலும் தகவல் தகவல் தானே, அதை கேட்டுப்பார். அப்படி கேட்டுக்கிட்டார் அவர். அதன் பிறகு இப்போ அண்மையில் வந்து ஒரு தடவை கேட்கும்போது கூட வந்து Padayappa ரெண்டாம் பாகத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னும் போது பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிதான் KS Ravikumar அவர் தெரிவிச்சிருந்தாரு. இப்போ ரஜினி சார் அவர்களே முதல் முறையாக தானாகவே வந்து ஒரு பேட்டியை ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, இந்த நீலாம்பரி பாத்திரத்தை அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு பார்ட், அதாவது Padayappa பாகம் 2 அப்படின்னு எடுக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனையில கதை விவாதம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டார். ஸோ ஸ்டோரி டிஸ்கஷன் வரைக்கும் போயிடுச்சு. எதனாலனா அந்த படத்தில் நான் அடுத்த ஜென்மம் எடுத்தாவது உன்னை பழி வாங்குவேன் அப்படின்னு நீலாம்பரி சொல்றதால அந்த அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறத வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு கன்வின்சிங்கான ஒரு முறையில், இப்போ அடுத்த ஜென்மத்துல நீலாம்பரியை பிறந்து ரஜினி சார் வந்து இந்த ஏஜில் இப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து பழி வாங்குவாங்க, அந்த லாஜிக் மீறல் இல்லாம ஏதோ ஒரு வகையில கன்வின்சிங்கா வந்து ஒரு கதையை உருவாக்கி அதை நீலாம்பரி அப்படிங்கிற தலைப்பிலே Padayappa பார்ட் 2 அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சு வெளியிடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குன்றத ரஜினி சார் ரொம்ப வெளிப்படையாக வந்து அவர் தெரிவிச்சிட்டார்.
Padayappa 2 ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு எப்படியோ சொல்லியிருக்க, அடுத்த ஜென்மத்திலாவது வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு. ஸோ டைட்டில் நீலாம்பரி Padayappa 2. அதை பற்றி நம்ம ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த படம் நல்லா வந்துடுச்சுன்னு சொன்னால் Padayappa மாதிரி இன்னொரு படம் நீலாம்பரி ரசிகர்களுக்கு வந்து திருவிழா மாதிரி பெரிய அதிசயங்க தான் இருக்கும். நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு
ஆக இப்போ கதை தான் பிரச்சனை. இந்த 173வது படத்துக்கு Rajinikanth உக்கு பிரச்சனையாக இருக்கிறது எதுன்னா கதை தான். அவருக்கு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி கதை அமையல. ஒருவேளை இந்த படம் அந்த படமாக வருமா, அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா மேபி இருக்கலாம். ஏன்னா இந்த கதையை உருவாக்குறது ரஜினி சார் தான். அவர் தலைமையில தான் டிஸ்கஷனே நடக்குது. அந்த படம் Padayappa உருவாக்குனது யாரு, தலைப்புலிருந்து கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணது யாரு, அதுவும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். அந்த கதையை முடிவு பண்ணிட்டு கிளைமேக்ஸை முடிவு பண்ணிட்டு நடிகர்களை எல்லாமே வந்து அவர் தான் பண்ணியிருக்கார். அப்படின்னும் போது இப்போ அந்த பாணியில் இந்த படத்தையும் வந்து அவர் கையில் எடுத்திருக்காரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இயக்குனர் யார் அப்படிங்கிறதோ அல்லது இந்த படத்தினுடைய மற்ற விவரங்களை அவர் சொல்ல, ஆனால் முக்கியமான அப்டேட் என்னன்னா இந்த Padayappa தொடர்பாக இதனுடைய இரண்டாம் பாகம் நிச்சயமா வருது, நாங்க அதற்கான வேலைகளை இறங்கியிருக்கோம், எல்லாம் கதை கரெக்டா செட் ஆன உடனே நான் வந்து அறிவிப்பை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். மேபி அந்த அறிவிப்பு வருகிற டிசம்பர் 12ஆம் தேதி கூட Padayappa ரிலீஸ் ஆகிற தருணத்திலேயே கூட அந்த அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வேறு ஒரு படத்தை பற்றி அறிவிப்பா வரலாம். இது பின்னர் கூட வந்து இந்த படத்தை பற்றி அவங்க சொல்லலாம். இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதால ரஜினி சார் வந்து பல பேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டை கையில் கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அதை உருவாக்கி விளையாடுங்கப்பா, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எனியோ வந்து இந்த நீலாம்பரி அப்படிங்கிற அந்த படம் வந்தாலும் அது ரசிகர்களை மிகவும் கவர்கிற வகையில் அந்த அளவுக்கு அதில் அந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் அத்தனையும் கலந்து தான் வந்து தருவாங்க. அந்த அளவுக்கு கன்வின்ஸ் ஆகலைன்னா ரஜினி சார் வந்து அதை ஒரு படமாக உருவாக்க ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஸோ எப்படி இருந்தால் என்ன, நம்ம ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்கள முழுசாக திருப்திப்படுத்துறது தான் ஒரு படத்துடைய சரியான ஒரு ஆக்கமாக இருக்கும். அது Rajinikanth அவர்கள் மேற்பார்வையில் மிக சிறப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.